சரி, ஒரு பக்தி பாட்டு. பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு, பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு, வள்ளலாம் கணபதியின் நல்லாசியும் அருளும் கிடைத்துவிடும், பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. அப்பா பாடக்கலன்னு பாடலாம் போல ஆசையா இருக்கு. மற்ற என்ன பாட்டு படிப்போம்னு யோசிங்க. மதுரை அரசாலும் மீனாட்சி, ரைட். அம்மன் பாட்டு படிப்போம். சீர்காழி பாட்டு. மதுரை அரசாளும் மீனாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி, நெல்லையில் அருள் புரிவாள் காந்திமதி, நெல்லையுள் அருள் தருவாள் காந்திமதி, அன்னை அவளெல்லால் ஏது கதி, மதுரை அரசாளும் மீனாட்சி. ஓகே, மூன்று பாடல் பாடியாச்சு. மல்லிகையின் மன்னன் மகளை ரெண்டு படி பண்ணி வச்சு, அப்புறம் சாமி பாட்டு படித்தா போல பிள்ளையாட்ட பாட்டு, அடுத்த மதுரை அரசாளும் மீனாட்சி ஒரு சின்ன வரி போல வந்துட்டு. சரி, தொடர்ந்து பண்ணால் பிள்ளைகள் வந்துடும் பாட்டு எல்லாம், அது கூடாது, அது சாமி பாடல பிள்ளைகள் வரப்படாது. சரி உறவுகளே, மீண்டும் நாங்கள் காணொலிகள் வரும் காணொலி இப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் தர காத்திருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு வேண்டும். சிவா, என்ன சொல்றீங்க? என்ன சொல்லி முடிக்க?
இன்றைய நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக பாடி எல்லாரையும் மகிழ்ச்சி வைத்திருப்பீங்கள் என்று நம்புகிறேன்.
ஓகே,
தொடர்ந்து உங்கள் பயணம் தொடரட்டும்.
உங்கள் பயணம் இல்லை, எங்கள் பயணம் தொடரும், எங்கள் பயணம் தொடரும்.
எங்கள்
சரியா? அவர் நான் பாடுறபடியா உங்கள் பயணம் என்று சொல்லிட்டார். அதை நீங்களும் தான் வருவீங்கள். ஆகவே எங்கள் பயணம் தொடரும். உறவுகளே, மீண்டும் அடுத்த வரும் காணொலி உங்களை சந்திப்போம். எங்கே?
நன்றி.
வணக்கம் உறவுகளே. சிவா விஜியின் நன்றியும் வணக்கங்களும். ஓகே, நன்றி.